சிவலிங்கத்துக்குள்ள மாரியம்மனா வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் போலீஸ் லைன் மாரியம்மன் கோவிலில் ஆடி ஒவ்வொரு வெள்ளியும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் இந்த வாரம் கடைசி வெள்ளிக்கு சிவலிங்கத்துக்குள்ள மாரியம்மன் இருக்கிற மாதிரி ஒரு சிறப்பான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பாருங்க.
வேதனையும் மாறும் மேகத்தை போல ஆலம் தானுகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுள்ளானை ஏலவாய் குழலா.